வணக்கம். தமிழ்நாட்டை கலவர பூமியாக்கி விடுவதற்கு எச் ராஜா வகையறாக்களான இந்த காவி சங்கிகள் மிக தீவிரமாக இருக்கிறார்கள் என்பது புரிந்துவிட்டது. அயோத்தியில் நடப்பதைப் போல நடந்துவிடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு முயற்சித்து கொண்டு இருக்கும்போது இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்படி இருக்கக்கூடாது, தமிழ்நாடும் வடநாட்டைப் போலவே கலவர பூமியாக இருக்க வேண்டும், பசி பஞ்சத்தில் அடிபட்டு மக்கள் கேவலமாக சோற்றுக்கு அலைகிறவர்களாக இருக்க வேண்டும், எந்த வெளிநாட்டு முதலீடும் தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போதான் ஒரு சில வருஷங்களா மக்கள் 3 வேளையும் சோறு சாப்பிட்றாங்க. தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் எல்லா மக்களுக்கும் 3 வேளை சோறு கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கிற இந்த தமிழ்நாட்டை கலவரத்தை தூண்டி இதை சுடுகாடு ஆக்கிடணும். எவன் ஒருத்தன் தேசம் தேசபக்தின்னு சொல்றானோ அவன் தான் இந்த தேசத்துக்கு மிகப்பெரிய விரோதி. அதுலேயும் இந்த எச் ராஜா வகைராக்கள் அவர்கள் தான் முதல்ல இருக்கிறாங்க, முழுமையாகவும் நிற்கிறாங்க. எதுக்கு? இந்த நாட்டுக்கு எதிராக, இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்து மக்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி இருக்குதுன்னா இந்த RSS பார்ப்பன கும்பல் தான். தன்னை தவிர மற்றவர்கள் எல்லாருமே அடிமையாக இருக்கணும். 3 வேளை சோறு கிடைக்கக்கூடாது, நல்ல துணி போடக்கூடாது, நல்ல வேலையில் இருக்கக்கூடாது. இதுதான் அவங்களுக்கு எண்ணம். ஆனால் அது மாற்றிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு தன்னிறைவு கிடைக்குது, எல்லா வசதிகளும் கிடைக்குது, கல்வி வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்குதுன்னா இவங்களால பொறுத்துக்க முடியல. நேற்று அவ்வளோ வெறித்தனமாக பேசுகிறான் எச் ராஜா. அதுக்கு தாண்டா வெயிட் பண்ணோம், கலவரம் பண்ணுறதுக்காக தாண்டா நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு. இப்படி கலவரத்தை தூண்டுறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிறோம். நேரடியாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறவன முதல்ல தூக்கி உள்ளே போடணுமா இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் 2 மாசமா இந்த சீமானன்றவனை வச்சு பெரியாரை இழிவுபடுத்தி பேசி கலவரத்தை தூண்டலான்னு முயற்சி பண்ணாங்க. அவனும் காட்டு கத்து கத்தனான், காதறுத்த பண்ணிய போல கத்துறான். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பையனை விட்டு அவனுக்கு மது போதையை ஊற்றி விட்டு ஜாபர்கான் பேட்டையில் சென்னையில் பெரியாருடைய சிலையை அவமதிப்பு பண்ணியிருக்கான். பெரியார் சிலையை பப்ளிக்காக செருப்பால் அடிச்சுட்டு பெரியார் ஒழிகன்னெல்லாம் சொல்லிட்டு கோஷம் போட்டுட்டு போயிருக்கான். அவனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்கிறாங்க. அவனுக்கு இந்த போதை, மத போதையை ஊட்டி மது போதையும் ஊட்டி கலவரத்துக்கு முயற்சி பண்ணாங்க, முடியல. இந்த குடிகாரன் சீமான் லிட்டர் லிட்டராக குடிச்சிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் வாந்தி எடுத்தான். ஆனாலும் பொறுமை காத்து பொறுமையாக நம்ம வாய் மூலமாகவே பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது பத்தலை, இது எப்படியாவது கலவரம் வெடிக்கும், ஈரோடு தேர்தலுக்குள்ள ஒரு கலவரம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. இப்போ எச் ராஜா நேரடியாக களத்தில் இறங்கிட்டார்.
நான் அயோத்தியை போல் இது கலவர பூமியை ஆக்கி காட்டுறேன். ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இங்கே வெளியூர்லேருந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு கலவரம் பண்ணுறாங்க, அதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களெல்லாம் இவங்க மேலே, இந்த RSS காவி கும்பல் மேலே கடும் அதிருப்திலையும் வெறுப்புலையும் இருக்கிறாங்க. இவங்க திரும்ப திரும்ப கலவரத்தின் மூலமாக தான் வளரணும்னு நினைக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமான செயல்களால் வளரணும்னே நினைக்க மாட்டாங்கிறாங்க. கலவரம் தான் பிஜேபிக்கு உரம். பிஜேபி வளரணும்னா அங்கே கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை மண்ணோட மண்ணாக புதைச்சா அந்த உரத்திலிருந்து வளரும் இந்த பிஜேபி RSS. இதுதான் அவங்களுடைய ஃபார்முலாவே. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கலவரத்துக்கு துணை போக மாட்டாங்க. இந்த எச் ராஜா முகத்தில் காரி முழுகுவாங்களே தவிர அது வெவ்வேறு இடத்துல ஒரு ரொம்ப நாளாக சில வழக்குகளெல்லாம் போடப்பட்டு அதில் கோர்ட்டு தெளிவான தீர்ப்பெல்லாம் கொடுத்து அவங்கவுங்களுக்குரிய வழிபாட்டு இடம் இருக்குது. ஒரு இடத்துல பல்வேறு மதத்தினர் இருப்பாங்க. இந்த நாட்டில் பல ஆயிரம் வருஷமாக எல்லா மதமும் தான் இருக்குது. உன்னுடைய இந்து மதம் ஒழுங்காக இருந்திருக்கணும், இந்து மதம் மட்டுமே இருக்கணும்னா இந்து மதத்தில் ஜாதி இல்லாமல் இருந்திருக்கணும். 1008 ஜாதியை வச்சுட்டு நீ மதம் மாறக்கூடாதுன்னா அவன் எங்கே தனக்கு மரியாதை கிடைக்குதோ அங்கே போகிறான். அவனை தடுக்க நீ யார்? அவனும் இந்த நாட்டு மன்னன் தான். நீ வேணா இந்த எச் ராஜா வகைராக்கள் வேணா வெளியே இருந்து வந்தவங்க வந்தேரிகள். பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாருமே கறி சாப்பிட்றாங்க அப்படின்னா உடனே அவங்கள மாட்டுக்கறி யார் சாப்பிட்றாங்கன்னு பார்ப்பானுங்க. அவங்கள வந்துட்டு இவங்க மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பிரித்து அவங்க மேலே தாக்குதல் ஏற்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி இது மாதிரி எல்லாம் பண்ணுற இந்துக்கள் எல்லாரும் நம்ம எல்லாம் இந்துன்னுவான். இடஒதுக்கீடு அப்படின்னா இவன் மட்டும் அதிகப்படியான இடஒதுக்கீடு, இவனுக்கு சோம்பேறிகளுக்கு 10% இடஒதுக்கீடு தகுதி திறமையெல்லாம் போக்கிடுச்சு, தகுதி இல்லாதவன்லாம் வேலைக்கு வந்துட்டான் படிக்க வந்துட்டான்னு சொல்லிட்டு கடைசியில் இவனுங்களுடைய தகுதிக்கு மேலே 10% இடத்த அபகரிச்சிட்டானுங்க. ஆனால் இந்து மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பனர் அல்லாத மக்கள் விழிப்போட இருக்கணும். இவங்க வந்து நமக்கானவர்கள் அல்ல, வெறும் கலவரம் பண்ணிட்டு அதில் குளிர் காயறவனுங்க. இவனுங்க கலவரம் பண்ணா ஒரே ஒரு பார்ப்பனனுக்கு கூட ஒரு பாதிப்பும் ஏற்படாது. சாகரமெல்லாம் ஏழை மக்கள், குடிசையில் இருக்கிறவன், வேற போக்கிடம் இல்லாதவன், பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்கிறவன், இவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாகணும். இதில் இதை பார்த்து இந்து மக்களே உணர்ச்சி இல்லையா அப்படின்னு சொல்லுவான். ஏற்கனவே குஜராத் கலவரத்தில் இந்துக்களும் முஸ்லீம்களும் சண்டை போட்டு அதுக்கப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் அன்னைக்கு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த மாதிரியான நிலைமைக்கெல்லாம் தமிழ்நாடு போவாது. இது பெரியார் மண்.
இந்த பெரியார் மண்ணில் கலவரத்தை ஏற்படுத்தணும்னு எவ்வளோ வெறி கொண்டு வந்திருக்கான் எச் ராஜா. அதை அவனுடைய முகத்தில் காரி உமிழணும். அவன் வெக்கப்படுற அளவுக்கு இந்த பூமி தமிழ்நாடு அமைதியாக இருக்கணும். நாம் மத மாச்சரியங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும். இந்த தமிழ்நாடு வளர்றது திராவிட மாடல் அரசால், பெரியார் கொள்கையால், பெரியார் இயக்கத்தால் தான். அதனால தான் வடநாட்டை விட மிக சிறப்பாக வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அம்பேத்கர் பேரை கூட சேர்த்துக்கிறான் எச் ராஜா. அம்பேத்கரே சொல்லிட்டாரு, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, சட்டமேதையே சொல்லிட்டாரு அப்படின்னு அம்பேத்கரை துணைக்கு இழுத்துக்கிறான். இதனாலெல்லாம் அம்பேத்கர் சார்ந்த மக்களெல்லாம் இவனுடைய துணைக்கு வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவங்க தான் இறங்கி கலவரம் பண்ணுறதுக்கு வலு உள்ளவங்கன்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான். அவங்க புத்திசாலிகள் தான், இந்த கலவரத்துக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். ஏன்னா இது தமிழ்நாட்டில் பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட மண். இங்கே கலவரத்துக்கு இடமே கிடையாது. எச் ராஜா கும்பல் ஏமாந்து போகும், தமிழ்நாடு அமைதி பூமியாகவே இருக்கும் என்று கூறி இந்த வீடியோவை அதிகம் பரப்புங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.